காலி தொடங்குட பகுதியில் தனது 9 வயது மகனின் முகத்தில் சூடு வைத்த தந்தையை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த சிறுவன் தனது தந்தை, பாட்டி, தாத்தா ஆகியோருடன் தெபுவன பரமுல்லேகுட பிரதேசத்தில் வசிப்பதாகவும் தாய் ஓமானில் பணிபுரிவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 3ஆம் தேதி மாலை அலுத்கென பிரதேசத்தில் விளையாட சென்ற சிறுவன் வீட்டுக்கு வந்தபோது குடிபோதையில் இருந்த தந்தை சிறுவனை திட்டியுள்ளார். அதனையடுத்து மகனும் தந்தையை திட்டியதால் ஆத்திரமடைந்த தந்தை மகனின் முகத்தில் சூடு வைத்துள்ளார். தொடங்குட பிரதேச செயலகம் விடுத்துள்ள அறிவித்தலின் அடிப்படையில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஹட்டன் நோர்வுட் பகுதியில் மாணவர் ஒருவர் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள விறகு கொட்டகையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் நோர்வுட் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டங்கல் தோட்டத்தை சேர்ந்த ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட நோர்வுட் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் 9 கல்வி கற்கும் 15 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவன் பல நாட்களாக பாடசாலைக்கு செல்லாததால் பெற்றோர் அவரை பாடசாலைக்கு செல்லுமாறு வற்புறுத்தியுள்ளனர். இதனை அடுத்து குறித்த சிறுவன் தவறான முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.